வாலி கூறியதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ராமர் வாலியிடம், வாலி, தவறு செய்யாத உன் தம்பி சுக்ரீவனை நீ தண்டிப்பது நியாயமா? சுக்ரீவன் என்ன நடந்தது என்று சொல்ல வந்தும் கூட அதை நீ செவி கொடுத்து கேட்கவில்லை. அது மட்டுமின்றி சுக்ரீவன் எல்லோரின் நன்மைக்காக தான் குகையை மூடிவிட்டு வந்தானே தவிர உன்னை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்ல. அதை சுக்ரீவன் உன்னிடம் சொல்ல வந்தும் நீ கேட்கவில்லை. இது உன் தவறுதானே என்றார். உனக்கு துணையாக இருக்கும் உன் தம்பியை விரட்டி விரட்டி அடிப்பது அண்ணனின் செயலா என்று கேட்டார் ராமர். அது மட்டுமல்லாமல் பெண்களை தாயை போல நினைக்க வேண்டும். ஆனால் நீ தம்பியின் மனைவி என்று தெரிந்தும் அவரை கவர்ந்து சென்று சிறை வைத்துள்ளாய் என்றார். வாலியோ, ராமா, நீ சொல்வதை சரி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் விலங்குகளும் மனிதர்களும் வேறு வேறுதானே. ஒரு விலங்காகிய என்னை துன்புறுத்துவது தவறுதானா? இதற்கு நீ என்ன சொல்லப் போகிறாய் என்றார். வாலி, விலங்குகளுக்கு எது சரி எது தவறு என்று தெரியாது. ஆனால் நீ இந்திரனின் அருளால் தோன்றியவன், எல்லா கலையும் நன்கு கற்றவன், தரும நெறிகளை நன்கு அறிந்தவன். மனிதன் விலங்கு என்ற பாகுபாடு உருவத்தினால் அல்ல, அவர்களின் அறிவின் திறமையை கொண்டே உள்ளது. நீ உருவத்தில் வேண்டுமானால் விலங்காக இருக்கலாம். உன் அறிவும் திறமையும் மனிதனுக்கு சமமாகும். ஆதலால் தான் உன்னை நான் தண்டித்தேன். பிறப்பால் நீ விலங்கு என்று உன் தவறுகளை நியாயப்படுத்துவது சரியல்ல. பிறகு நீ எல்லோருக்கும் தீங்கை விளைவிக்கும் ராவணனிடம் நட்பு கொண்டுள்ளது சரியானதா என்று கேட்டார். இதனை கேட்ட வாலி, சரி ராமா, நேருக்கு நேர் போர் புரிவதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. நீ வேடனை போல் மறைந்திருந்து என் மேலம்பு எய்தியது நியாயமா என கேட்டார். இதற்கு லட்சுமணர், வாலி, நீ உன் தம்பி சுக்ரீவனை தண்டித்து கிஷ்கிந்தையை விட்டு விரட்டி விட்டாய். ஆனால் சுக்ரீவன் உன்னிடமிருந்து தன்னை காப்பாற்று என்று அண்ணன் ராமரிடம் சரணடைந்து விட்டான். ராமரும் உன்னை காப்பாற்றி வாலியை கொல்வேன் என்று சுக்ரீவனிடம் வாக்களித்து விட்டார். ராமர் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டுபவர் என்பது உனக்கு தெரியும். தன்னிடம் அடைக்கலம் வேண்டி வருபவரை காப்பதே ராமரின் தலையாய கடமையாகும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் ராமண்ணா உன்னிடம் நேருக்கு நேர் போர் புரிந்தால் நீயும் அண்ணாவிடம் சரணடைந்து விடுவாய். பிறகு அண்ணாவால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். அதனால் தான் உன்னை மறைந்திருந்து அம்பு எய்தினார் என்றார். தான் கொடுத்த வாக்குறுதியை நிலைநாட்டவே ராமர் இவ்வாறு செய்தார் என்பதை புரிந்து கொண்ட வாலி அமைதி அடைந்தான். ராமர் என்றும் அதர்மத்திற்கு துணை போக மாட்டார் என்பதை வாலி புரிந்து கொண்டான். தன் உயிர் போகும் நிலையிலும் ராமரை வணங்க முற்பட்டான். தான் செய்த தவறான செயல்களால் தான் ராமர் தன்னை தண்டித்தார் என்பதை புரிந்து கொண்டான் வாலி. பிறகு வாலி ராமரிடம், எம்பெருமானே, நான் தங்களை கடிந்து பேசிய சொற்களை மறந்து என்னை மன்னித்து அருள வேண்டும். உயிர் போகும் தருவாயில் பகைமையை அகற்றி எனக்கு நல்லறிவு அருளினீர்கள். தாங்கள் எனக்கு ஒரு வரத்தை அருள வேண்டும். என் தம்பி சுக்ரீவன் ஏதாவது தவறு செய்தால் அவன் மீது கோபத்தை காட்டாமல் அவனை மன்னித்து அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டான்.
தாங்கள் எனக்கு மற்றொரு வரத்தையும் அருள வேண்டும். தங்களுடைய தம்பிகள் தங்கள் மீது மிகுந்த பாசமும் அன்பும் வைத்துள்ளார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் யாரேனும் சுக்ரீவன் தன் அண்ணனை கொன்றவன் என்று இகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ராமரும் வாலி கேட்ட 2 வரங்களை அருளினார். பிறகு வாலி, எம்பெருமானே, சுக்ரீவன் நன்றி மறவாதவன். சீதையை மீட்க தங்களுக்கு உதவி புரிவான். சுக்ரீவன் வாலியை பார்த்து அழுது கொண்டிருந்தான். வாலி சுக்ரீவனை பார்த்து, தம்பி, நீ வருந்தாதே, ராமர் என்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறினான். ராமரிடம், தங்களுக்கு துணையாக அனுமனும் இருக்கிறான். மிகவும் வலிமையுடையவன். சாதாரணமானவனாக தாங்கள் அனுமனை எண்ண வேண்டாம். தாங்கள் கட்டளையிட்டால் போதும், ஒரு வேலையை நொடிக்குள் முடித்துவிடும் திறமை அனுமனுக்கு உண்டு என்றான். தாங்கள் என் தம்பி சுக்ரீவனை இனி தங்கள் தம்பியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் சீதையை கண்டுபிடிக்க உறுதுணையாக இருப்பார்கள் என்றான் வாலி. பிறகு வாலி சுக்ரீவனை அழைத்து கட்டி தழுவிக்கொண்டான். தம்பி சுக்ரீவா, நீ அழாதே. நீ ராமனுக்கு உதவி செய்யும் பெரும் பாக்கியத்தை பெற்றுள்ளாய். ராமர் உனக்கு கொடுக்கும் கட்டளையை செய்து முடி என்றார். ராமர் உனக்கு துணையாக இருப்பார் என்று கூறி பல அறிவுரைகளை கூறினான். பிறகு வாலி சுக்ரீவனை ராமனிடம் ஒப்படைத்துவிட்டு இரு கரம் கூப்பி ராமனை வணங்கினான். பிறகு வாலி பணியாட்களை ஏவி தன் மகன் அங்கதனை அழைத்து வர அனுப்பினான். அங்கதனும் அந்த இடத்துக்கு வந்தான். தன் தந்தை வாலி இரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடப்பதை பார்த்த அவன் ஒன்றும் பேசாமல் வாலியின் மீது படுத்து அழுதான். பிறகு தன் தந்தையிடம், தந்தையே, தங்களை இக்கதிக்கு ஆளாக்கியவர் யார்? தங்கள் உயிரை பறிப்பதற்கு அவனுக்கு என்ன தைரியம் என்று பலவாறு புலம்பி அழுதான். அழுது கொண்டிருக்கும் தன் மகன் அங்கதனிடம், மகனே, நீ வருந்த வேண்டாம் என்று கட்டி தழுவிக்கொண்டான். மகனே, பிறப்பும் இறப்பும் எல்லோருக்கும் நிச்சயித்த ஒன்று. நான் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தினால் இன்று ராமனால் எனக்கு மோட்ச பதவி கிடைத்துள்ளது. மனித உருவில் வில் ஏந்தியிருக்கும் பரம்பொருளான ராமனை உன் தந்தையை கொன்றவர் என்று தவறாக எண்ணிவிடாதே. இவ்வுலகை காத்தருளும் ராமனின் மலரடியில் விழுந்து தொழுது வாழ்வாயாக என்று கூறி தன் மகனை தழுவிக்கொண்டான். பிறகு ராமனிடம், பெருமானே, என் மகன் அரக்கர்களை அழிக்கும் ஆற்றல் படைத்த வீரன். இவனை நான் தங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்றான். ராமர் தன் திருவடியில் விழுந்த அங்கதனை தழுவி தன்னிடம் இருந்த உடைவாளை அங்கதனுக்கு கொடுத்து அருள் புரிந்தார். பிறகு வாலி ராமரை பார்த்து கொண்டே முக்தி நிலையை அடைந்தான். வாலி தன் கையால் அம்பை இறுகப் பிடித்திருந்தான். அவன் உடல் உயிரை விட்டு பிரிந்ததும் அவனின் மார்பிலிருந்து அம்பு தளர்ந்தது. அம்பு வாலியின் மார்பிலிருந்து வெளிவந்து கங்கையில் மூழ்கி ராமனின் அம்பு புட்டிலை வந்தடைந்தது. வாலி வானுலகம் அடைந்தான். வாலி இறந்த செய்தியை கேட்ட தாரை ஓடி வந்து வாலியின் மீது விழுந்து அழுதாள். நான் தங்களை போக வேண்டாம் என்று தடுத்தேனே, அதையும் மீறி சென்ற தங்களுக்கு இக்கதி நேரும் என்று தெரியாமல் போய்விட்டதே. தாங்கள் தினந்தோறும் 3 வேளை சிவபூஜை செய்வீர்களே. இன்று சிவபூஜை வழிபாட்டுக்கு மலர்களும் பாலும் தேனும் இளநீரும் பஞ்சாமிர்தமும் ஆயத்தமாக இருக்கிறது.
இனி யார் சிவ பூஜை செய்வார்கள் என்று புலம்பி அழுதாள். தாரையோ கணவன் உள்ளத்தில் மனைவி இருப்பாள். அதை போலவே மனைவியின் உள்ளத்தில் கணவன் இருப்பார். நான் தங்கள் உள்ளத்தில் இருந்திருந்தால் என் மார்பின் மீதும் அன்பு பாய்ந்திருக்க வேண்டுமே. ஏன் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்று கதறி அழுதாள். அனுமன் தாரைக்கு ஆறுதல் சொன்னான். பிறகு அங்கிருந்து தாரையை அழைத்துச் சென்றான். அங்கதன் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து முடித்தான். பிறகு சில நாட்கள் கழித்து ஒரு நல்ல நாளில் ராமன் லட்சுமணனிடம் சுக்ரீவனுக்கு முடிசூட்டும்படி கட்டளையிட்டார். பிறகு லட்சுமணன் அனுமனிடம் பட்டாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு வரும்படி கூறினான். அனுமனும் புண்ணிய தீர்த்தங்கள், மங்கள பொருட்கள் என பட்டாபிஷேகத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொண்டு வந்து சேர்த்தான். முனிவர்கள் ஆசியுடன் தேவர்கள் மலர்தூவ ராமனின் முன்னிலையில் லட்சுமணன் சுக்ரீவனுக்கு முடிசூட்டினான். அங்கதனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டினார்கள். கிஷ்கிந்தையின் அரசனாக முடிசூட்டிக் கொண்ட சுக்ரீவன் ராமன் திருவடியில் விழுந்து வணங்கினான். ராமர் சுக்ரீவனை கட்டி தழுவிக்கொண்டார். சுக்ரீவா, உன் அரசு ஓங்குக. நீ உன் ஆட்சியில் தரும நெறிப்படி நடந்து உன் அரசாட்சிக்கு பெருமை சேர்க்க வேண்டும். நீ வாலியின் மகன் அங்கதனுடன் சேர்ந்து நலமாக ஆட்சி புரிய வேண்டும் என்று வாழ்த்தினார். பிறகு ராமர், சுக்ரீவா, நீ மன்னன் என்னும் உன் மரியாதையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பகைமை, விரோதம், இகழ்ச்சி, வேற்றுமை இவற்றை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. நேர்மையாகவும் அறநெறியுடன் அரசு புரிய வேண்டும். சிறியவர் பெரியவர் என்று எவரையும் இகழ்ந்து பேசுதல் கூடாது. அழிவுக்கு காரணம் பாவங்களே. அதனால் பாவச் செயலை ஒருபோதும் செய்யக்கூடாது. ஒரு பெண்ணாசையால் தான் வாலி மாண்டான். ஒரு பெண்ணால் தான் நான் இன்று பெரிதும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆதலால் பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறினார். மழைக்காலம் வரவிருப்பதால் மழைக்காலம் முடிந்து உன் சேனையை திரட்டிக் கொண்டு வா, நாம் சீதையை தேடிச் செல்வோம் என்றார். பிறகு அங்கதன் ராமனின் திருவடியில் விழுந்து வணங்கினான். ராமர் அங்கதனிடம், அங்கதா, நீ பண்புள்ளவனாக ஒழுக்கமுள்ளவனாக நடந்து கொள்ள வேண்டும். இளவரசனுக்கு உரிய பெருமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சுக்ரீவனை உன் சிறிய தந்தை என்று நினைக்காமல் உன் தந்தை போலவே பாவித்து மரியாதையுடன் மதித்து நடக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார். பிறகு சுக்ரீவன் ராமனிடம் தன்னுடன் வந்து அரண்மனையில் தங்கும்படி வேண்டினான். ஆனால் ராமர், நான் தவக்கோலம் பூண்டுள்ளதால் அரண்மனையில் வாழ்வது முறையாகாது. ஆதலால் என்னால் உன்னுடன் வர இயலாது என்று கூறினார். ராமர் தவக்கோலம் பூண்டுள்ளதால் அவரை மறுத்து சுக்ரீவன் எதுவும் கூறவில்லை. சுக்ரீவன் ராமரின் பிரிவை எண்ணி மிகவும் வருந்தினான். பிறகு ராமரையும் லட்சுமணரையும் பிரிய மனமின்றி கண்களில் கண்ணீர் தழும்ப விடை கொடுத்து கிஷ்கிந்தை நோக்கி புறப்பட்டான். சுக்ரீவனும் அங்கதனும் அரண்மனைக்கு சென்று தாரையின் திருவடியில் விழுந்து வணங்கினார்கள். ராமர் அனுமனிடம், வீரனே, நீ சுக்ரீவனுக்கு துணையாக அவர்களுடன் சேர்ந்திரு என்றார். அனுமனோ, பெருமானே, தங்கள் அடியேன் தங்களுடன் இருந்து சேவை புரிய விரும்புகிறேன் என்றான். ராமன், அனுமனே, வாலி நாட்டை வலிமையுடனும் திறமையுடனும் ஆண்டு வந்தான். வாலியின் மறைவுக்கு பின் சுக்ரீவன் அரசனாக முடிசூட்டியுள்ளான். சுக்ரீவனின் ஆட்சியில் யாரெனும் நாட்டை கைப்பற்றக்கூடும். ஆதலால் நீ சுக்ரீவனுக்கு துணையாக அவனுடன் இரு என்று கூறினான்.
மழைக்காலம் முடிந்து எனக்கு சுக்ரீவனுடன் உதவி புரிய வருவாயாக என்று கூறினார். ராமரின் ஆணையை மீற முடியாத அனுமன் ராமரை வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான். சுக்ரீவன் தனது அமைச்சர்கள் அண்ணன் வாலியின் மனைவியான தாரையின் அறிவுரைகளின்படி நாட்டை நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தான். இளவரசனாக முடிசூட்டிக் கொண்ட அங்கதன் தன் நகரத்தை கண்ணும் கருத்துமாக ஆண்டு வந்தான். அனுமனை நாட்டுக்கு அனுப்பிவிட்டு ராமரும் லட்சுமணரும் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். அவர்கள் பிரஸ்ரவண மலை என்னும் மலைப்பகுதியை அடைந்தனர். அங்கு அவர்கள் ஒரு குகையில் வாழ்ந்தனர். மழைக்காலமும் வந்தது. சுக்ரீவன் தன் மனைவி ருமாதேவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். அனுமன் மக்களுக்கு நீதி நெறிகளை பரப்பிக் கொண்டிருந்தான். அங்கதனும் நீதி தவறாமல் நகரத்தை ஆட்சி செய்தான். கார்மேகம் சூழ்ந்தது. இடியும் மின்னலுமாக மழை பெய்தது. மழையால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ராமர் சீதையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தார். லட்சுமணர் ராமரை சமாதானம் செய்தார். காற்றும் மழையினாலும் வெளியில் எங்கும் போகாத நிலை ராமருக்கு. சீதை இப்பொழுது என்ன துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாளோ என்று வருந்தினார் ராமர். ராமருக்கு சீதையின் பிரிவும் தனிமையும் பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியது. லட்சுமணன் ராமனுக்கு ஆறுதல் சொல்வதால் ராமரின் மனம் சாந்தமடைந்தது. கார்காலம் ஒரு வழியாக முடிந்தது. வெயில் படரத் தொடங்கியது. வானம் தெளிவடைந்து வெளிச்சத்தை கொண்டு வந்தது. ராமரும் லட்சுமணரும் குகையை விட்டு வெளியே வந்தனர். கார்காலம் முடிந்து தன் படைகளுடன் வருவதாக சொன்ன சுக்கிரீவன் வராததால் கோபமடைந்த ராமர் லட்சுமணனிடம், தம்பி லட்சுமணா, சுக்ரீவன் கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டான். கார்காலம் முடிந்து வருவதாக சொன்ன சுக்ரீவன் இன்னும் திரும்பி வரவில்லை. அவன் நட்பையும் நன்றியையும் மறந்து அரச வாழ்வில் மூழ்கிவிட்டான் போலும். நன்றியை மறந்தவனை கொல்வது கூட தவறில்லை. வாலியை கொல்ல என்னிடம் உதவியை நாடினான். நம்மை கொல்ல வேறு ஒருவரிடம் கூட உதவியை நாடலாம். அப்படி இருந்தால் இவ்வுலகில் வானரங்கள் இல்லாதவாறு நான் செய்து விடுவேன். நீ கிஷ்கிந்தைக்கு சென்று அவனின் மனநிலையை அறிந்து வா. உன் கோபத்தில் அவனை ஒன்றும் செய்து விடாதே. கிஷ்கிந்தையில் அவன் மனநிலை மாறியிருந்தால் என்னிடம் வந்து சொல். நீ கிஷ்கிந்தை சென்று வருவாயாக என்று லட்சுமணருக்கு விடை கொடுத்தார். லட்சுமணரும் விடை பெற்று கிஷ்கிந்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். மிகுந்த கோபத்துடன் ஒரு சிங்கம் போல் லட்சுமணர் வருவதைக் கண்ட வானரங்கள் உடனே சென்று அங்கதனிடம் லட்சுமணர் மிகுந்த கோபத்துடன் வருவதை கூறினர். செய்தியை அறிந்த அங்கதன் சுக்ரீவனை காண மாளிகைக்கு சென்றான். அங்கு மாளிகையில் சுக்ரீவன் மதுக்கு மயங்கி அவனை சுற்றி பெண்கள் புடைசூழ மயங்கியிருந்தான். அங்கதன், தந்தையே, தங்களை தேடி லட்சுமணர் மிகுந்த கோபத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். தாங்கள் மயக்கத்தை கலைத்து எழுங்கள் என்று சுக்ரீவனை பார்த்து கூறினான். அங்கதனின் வார்த்தைகள் சுக்ரீவனின் காதில் விழவில்லை. தன் நிலைமை மோசமாகி கொண்டிருப்பதை கூட அறியாமல் சுக்ரீவன் மயங்கியிருந்தான்.
பிறகு அங்கதன், இனி சித்தப்பாவிடம் பேசி ஒரு பயனும் இல்லை, அனுமனிடம் சென்று கூறுவோம் என்று நினைத்து அனுமனிடம் சென்றான். அனுமனிடம் லட்சுமணன் மிகுந்த கோபத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். சித்தப்பாவிடம் கூறலாம் என சென்றால் அங்கு அவர் மகளிரின் அழகிலும் மது போதையிலும் மயங்கியுள்ளார். நமக்கு அழிவு காலம் வந்துவிட்டது. இதிலிருந்து விடுபட ஏதேனும் வழியுள்ளதா என்று யோசனை கேட்டான். ஆனால் அனுமன் கோபத்தில் வந்து கொண்டிருக்கும் லட்சுமணனை யாராலும் சமாதானப்படுத்த முடியாது என்று தன் மதிநுட்பத்தால் அறிந்து கொண்டான். அனுமன் அங்கதனிடம், அங்கதா, இதற்கு ஒரே வழி உன் தாய் தாரையிடம் சென்று உதவி கேட்பதுதான் என்றான். பிறகு இருவரும் சென்று கூறி தாரையின் காலில் விழுந்து வணங்கினர். அங்கதன், அம்மா, லட்சுமணர் பெரும் கோபமாக வந்து கொண்டிருக்கிறார். சித்தப்பா மதுவில் மயங்கி உள்ளார். இந்நிலைமையில் தாங்கள்தான் உதவி செய்து அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். தாங்கள்தான் லட்சுமணனின் கோபத்தை குறைக்க வேண்டும் என்று கூறினான். கிஷ்கிந்தையின் வாயிலை வானரங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அடைத்துவிட்டனர். வானரங்கள் தன்னை தடுப்பதற்காக வாயிலை அடைத்திருப்பதைக் கண்ட லட்சுமணன் மிகுந்த கோபம் கொண்டு தன் செந்தாமரை போன்ற காலால் வாயிலை உதைத்தார். லட்சுமணின் பாதம் பட்டவுடன் மதில் சுவரும் வாயிலுக்கு காவலாக இருந்த கதவும் உடைந்துவிட்டன. இதனை பார்த்த வானரங்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தலை தெறிக்க ஓடின. பிறகு லட்சுமணர் கிஷ்கிந்தைக்குள் நுழைந்து அரண்மனையை நோக்கி சென்றார். லட்சுமணர் அரண்மனை நோக்கி வருவதை பார்த்து எல்லோரும் பயந்து நடுங்கினர். பிறகு தாரை அனைவரையும் அங்கிருந்து போக சொல்லிவிட்டாள். லட்சுமணர் அரண்மனை வாயிலை அடைந்தான். தாரை பெண்கள் புடை சூழ லட்சுமணனை எதிர்நோக்கி நின்றாள். லட்சுமணர் தாரையை பார்த்தவுடன் தன் தலையை கீழே குனிந்து கொண்டார். தாரை லட்சுமணனை பார்த்து, ஐயனே, நாங்கள் செய்த தவத்தின் பயனாக தான் தாங்கள் இன்று இங்கு வந்துள்ளீர்கள். தங்கள் வரவு எங்களுக்கு புண்ணியமே என்று கூறினாள். பிறகு லட்சுமணர் கோபம் குறைந்து தாரையை நிமிர்ந்து பார்த்தான். தாரையை பார்த்தவுடன் தன் தாயின் நினைவு வந்துவிட்டது. அவர்களும் தாரையைப் போலதான் மங்கள நாண் அணியாமல், அணிகலன்கள் அணியாமல், மணம் வீசும் மலர்களை சூடாமல், குங்குமம் இடாமல் மேலாடையால் உடலை மறைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று நினைத்து வருந்தினான். அடுத்த பதிவில் சீதையை தேடும் பணியை மேற்கொண்ட அனுமனை பற்றி பார்ப்போம்.